மாமியார் மருமகள்ங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காம்பினேஷன் எல்லா காலகட்டத்திலுமே. இந்த காம்பினேஷன் அதை விட சூப்பர் காம்பினேஷன். Not just மாமியார் அண்ட் மருமகள். இந்த பக்கம் உட்கார்ந்திருக்க மாமியார்கள்லாம் ஒர்க்கிங் உமன். இந்த பக்கம் இருக்கக்கூடிய மருமகள் எல்லாம் வேலைக்கு செல்லாமல் ஹோம் மேக்கராக இருக்கக்கூடிய மருமகள்கள்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
ஒரு வேலைக்கு போகும் மாமியார் கிடைத்திருப்பது எவ்வளவு லாபம்?
டே ஃபுல்லா அவங்க வீட்ல இருந்து மருமகளோட போடுற ப்ராப்ளம்ஸ் பாதி குறையும். மருமகள் நிம்மதியா வீட்ல இருக்கலாம். நம்ம குழந்தைங்கள நம்ம தனியா நம்ம ஃபேமிலி மாதிரி வளர்த்துக்கலாம்.
குழந்தை வளர்ப்புல அவங்க தலையீடெல்லாம் இருக்காது அப்படிங்கிறீங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அழகா மருமக குடும்பத்தை நடத்துறா, மாமியார் ஆபீஸ் போறாங்க. சோ மருமகள் வந்து பெஸ்ட்ன்ற மாதிரி வரும்.
ஏண்டா இவ்வளவு பெரிய பிளான்?
வேலைக்கு செல்லும் மாமியார் கிடைத்ததில் என்ன லாபம்?
என்ன கேட்டாலும் வாங்கி தராங்க.
என்ன கேட்டாலும் வாங்கி தராங்க.
இல்லே அம்புட்டு நல்லவனடா நீ.
கல்யாணம் ஆயிட்டு வந்து 2 நாள்ல எப்படி வாங்கி கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் எனக்கு இப்பவும் வாங்கி தராங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஒருவேளை இன்னைக்கு சாயந்தரம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு தான் இருப்பேன். அதுக்கு முன்னாடியே பாப்பா இங்க ஐஸ்கிரீம் பார்த்தேன் உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்பாங்க.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு.
நம்ம சம்பாத்தியத்தெல்லாம் கரைக்கிறதுக்குன்னே வராங்க.
அது உங்க மருமகளோட வச்சுக்கோங்க.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
ஃபினான்ஷியலாக நம்மள எதுவும் டிபெண்ட் பண்ணாம நம்ம யாரு கையும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது.
ஏதாவது ஒரு தேவைன்னா நம்மள எதிர்பார்க்க மாட்டாங்க.
நம்மள எதிர்பார்க்க மாட்டாங்க. அதுவே நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தானே.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை.
ஃபுட் எல்லாமே அவங்களே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க சார்.
வேலைக்கு போறதுக்கு முன்னால.
ஆமா.
ஆனா எனக்கு புரியல.
வேலைக்கு போகல, அதனால அவங்க எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருவாங்க. நான் புரியுது. இப்ப நீங்க சொல்றப்ப தான் நீங்க வேலைக்கும் போகல,
குழந்தை இருக்கு, அதனால ஃபுட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
ஆனா ஒரு குழந்தைய வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் இல்ல?
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
வேலைக்கு செல்லும் மாமியார் இருப்பதில் என்ன லாபம்?
சார் நல்லா தூங்கலாம் சார். காலையில என்னை எழுப்பவே மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும், எழுப்பிடுவாங்களோ.
ஓ, எழுப்பிடுவாங்களோன்னு பயம் இருக்குமா?
ஆக வேலையே செய்யாம தின்னுட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற.
நான் நினைச்சேன் ஐயோ நம்ம எந்திரிக்காம இருக்கமே அந்த பயம் நினைச்சேன்.
அவங்க சொன்னா ஏதாச்சும் மனசு கஷ்டப்படுற மாதிரியே இருக்கும். அதனால நானே முன்னாடி எழுந்திரிச்சு வந்துருவேன். வேலையெல்லாம் முடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் தூக்கம் வரேன், அதுக்கப்புறம் நல்லா தூங்கிக்கலாம்.
Master plan.
அவங்க ஆபீஸ் அங்கிட்டு போன வாக்குல இங்கிட்டு நம்ம படுத்துங்கிடலாம்.
இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க?
கையில காசு வச்சிருப்பேன், என்னைக்காச்சும் செலவுக்கு வேணும் அப்படின்னு அதை வச்சுட்டு அவங்க கிட்ட போய் கேட்பேன்.
நீங்க எப்படி உங்க மாமியார்ட்ட போய் கேட்க முடியும்? உங்க வீட்டுக்கார்ட்ட தானே ஜெனரலா கேட்கணும்னு தோணும்.
இல்ல சார் கேட்பேன்.
நீங்க சுத்த நாரப்பயலா இருக்கீங்க.
இவர்கிட்ட கேட்கும் போது அவர் போய் அங்க சம்டைம்ஸ் கேட்பாரு. அதனால நான் டைரக்டா இப்ப இருந்து அவங்க கிட்டயே கேட்க
என்னத்துக்கு இவரை கேட்டு?
வெக்கமா இல்லையாடா உனக்கு?
அவங்க ஜாப் போறதுனால நிறைய விஷயம் அவங்களுக்கு தெரியுது சார். இப்போ இருக்கிற பசங்களாம் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்றத அவங்களே டிசைட் பண்ணிடுறாங்க.
ஒரு ஸ்மால் அளவுக்கு கூட கூச்சமே இல்லை உனக்குலாம்.
இப்போ அவங்க வேலைக்கு போயிட்டாங்கன்னா நம்ம வேலையை நம்ம எப்ப வேணா பாத்துக்கலாம். அவங்க வரதுக்குள்ள முடிச்சு வைக்கணும், அவ்வளவுதான்.
நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம என்ன டயத்துல பண்ணணும்னு தோணுதோ அப்ப பண்ணிக்கலாம்.
ஜாலியா இருக்கலாம் சார்.
ஜாலியா இருக்கலாம்னா புரியலையே.
இது குறை சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னா ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க, வெளியே போயிடுவாங்க. நம்ம மட்டும் தானே சார் வீட்டில், நம்ம இஷ்டம் தானே.
வீட்டுல மாமியாரும் போயிடுவாங்க, குழந்தையும் பால்வாடி அனுப்பிடுவோம், ஹஸ்பண்டும் போயிடுவாங்க, நாங்க மட்டும் தான் தனியா.
அடே அப்பா, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா வீட்டுக்குள்ள கிரிக்கெட் விளையாடுங்க போல இருக்கே தனியா.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்குன்னு இருக்கிறோம். எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்றாங்கன்னா லீவ் கிடைக்காது அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம வந்து அந்த சான்ஸை யூஸ் பண்ணி ஏதாவது ஃபங்க்ஷன் போறது, ஜாலியாக வெளியே ஊர் சுத்த போறது, அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சார் இன்னொன்று ஃபோன் நல்லா பேசலாம் சார், அம்மாட்ட நல்லா பேசலாம் சார், எல்லாத்தையும் ஓப்பனாக பேசலாம். மாமியார் இருக்கும்போது அதை சொல்ல முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது.
இத முளையிலேயே கிள்ளி எரியணும்.
ஆனா ஒண்ணு தெளிவா தெரிஞ்சிருச்சு, மருமகள்களுக்கு பிடிக்காத நாள் சண்டே.
கருத்துக்களை மிக கச்சிதமாக கவுகிறீர் போங்கள்.
சண்டே மாமியார் வீட்டுல இருக்கப்ப எப்படி இருக்கும் தெரியுது, எப்படி இருக்கும்னு அமைதியா இருக்கும்.
தெரிகிறதா?
ஒரு நாள் வீட்டில் இருப்பாங்க, ஒரு வாரமா விட்ட சீரியல், பழைய பாட்டு எல்லாம் போகும். எங்களுக்கு அது கேட்க பிடிக்காது, ஆனா அதெல்லாம் போயிட்டு இருக்கும்.
என்ன சண்டைக்கு வர்றையா? தெரியுதுல்ல.
இந்நேரம் வரைக்கும் நீங்க எதெல்லாம் என்ஜாய் பண்ணதா சொன்னீங்களோ அதை ஒரு நாள் அவங்க என்ஜாய் பண்ணல, நீங்க மாமியார் ஆயிட்டீங்க. டிவியில சீரியலா ஓடும், பாத்திர பண்டம்லாம் உருளும்.
வீட்டில் இருக்க அந்த ஒரு நாள் வந்து பசங்க அவங்க தான் பார்த்துப்பாங்க, நாங்கள் ஃப்ரீ ஆயிடுவோம்.
நாங்க ஃப்ரீ ஆயிடுவோமா? ஏமா ஏற்கனவே அதுவா தானே இருக்கீங்க.
அப்படியெல்லாம் சொல்லப்படாது.
என்னடா மிரட்டுற?
நான்வெஜ் எடுத்து சமைப்பாங்க, அதனால கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓ, நான்வெஜ் சாப்பாடுங்க நீங்க செய்ய மாட்டீங்களா நான்வெஜ்ஜா?
எனக்கு சமைக்கவே தெரியாது சார்.
எனக்கு ஒரு மயம் தெரியாது எனக்கு.
மற்ற வேலை எல்லாமே நான் பார்த்துருவேன் சார்.
மாவு அரைக்கிறது போறதெல்லாம் அதுவும்
அது அத்தை தான் பண்ணுவாங்க. அவங்க ஸ்கூலுக்கு போறனால வந்து சீக்கிரமா செஞ்சு வச்சுட்டு போகணும்னு நினைப்பாங்க. எனக்கு சீக்கிரமா எழுந்திருக்கணும்னே தோண மாட்டேங்குது, டயர்டா இருக்கு.
யோ என்னையா இது?
சண்டேவும் வந்து அந்த ஒரு நாள் கூட சமைக்க விட மாட்டாங்க. அந்த ஜாமானும் அவங்களே கழுவிடுவாங்க.
எனக்கு தெரியும் உங்க மாமியார் ஊட்டி விடுவாங்க தானே, என் வயிற்றுல கிளப்பாதீங்கப்பா.
ஒரு ஸ்மால் அளவுக்கு கூட கூச்சமே இல்லை உனக்குலாம்.
நான் 9 மணி வரைக்கும் கூட தூங்குவேன். எங்க அத்தை எழுப்பியே விட மாட்டாங்க. நைட்டு வருவாங்க, வர்றப்போ அத்தை சட்னி அரைக்கலத்த அப்படின்னு சொன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, இட்லி பொடி வாங்கிக்கலாம்.
அவங்க அண்ணன் பொண்ணா நீங்க?
ஆமா சார்.
கோபிநாத் கரெக்டா கண்டுபிடிச்சு போறாப்ல. வர வர
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது.
வீட்டை பார்த்துக்கிட்டு வீட்டை நிர்வாகம் பண்ணக்கூடிய மருமகள் கிடைத்ததில் என்ன லாபம்?
சார் 8:45க்கு ஸ்கூலுக்கு போய் பாப்பா குழம்பு கொதிச்சது ஆஃப் பண்ணிரு.
இல்ல புரியல.
காலைல 8 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போனோம், சாப்பாடு எல்லாம் நீ பாத்துருன்னு சொன்னா அது நியாயம் இருக்கு. கொதிச்சுக்கிட்டு இருக்க குழம்ப கேஸா ஆஃப் பண்ணுன்னு சொல்றதெல்லாம் ஒரு வசதின்னு.
பிராணியா இருக்கியாடா, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. வேண்டாம்.
அவ இல்ல அப்படின்னா அதை நான் செஞ்சுட்டு போகணும்.
ஸோ ஆக்சுவலாக இந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ற அந்த ப்ரெஷர் இப்போ இல்லை.
ஆமா.
ஓ, அப்படி வந்து
எப்பவுமே வந்து நான் ஆறுன சாப்பாடாக சாப்பிடுவோம். இப்போ வந்து சுட சுட மதிய நேரத்தில் சூடாக வருது சாப்பாடு. சுட சுட மாங்காய் சாம்பாரும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே வாயூரி போவாளுக்கு ஆளுக்கு ஒரு உருண்டை.
அவ்வளவுதான். சொல்லும் போது எனக்கு நம்பணுங்குதே, நீ நாளைக்கே சுட்டு தரணும்.
அப்பெல்லாம் வீட்டில் வந்தால் வீட்டுக்கு வரும்போதே நம்ம வேலை செய்யணும், ஐயோ பசங்க வந்துருமே, குழந்தைங்களுக்கு எதாவது செய்யணும்னு டென்ஷன், ப்ரெஷர்
மைண்ட்ல எப்போதும் ஒரு ப்ரெஷராகவே இருக்கும்.
இப்போ ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறேன், ஃப்ரீயாக இருக்கலாம். அந்த ஹாப்பினஸ் எங்களுக்கு இப்போ கிடைக்குது சார்.
டென்ஷன் ஆகாதீங்க, less tension more work, more work less tension.
இந்த உலகத்தை வந்து நீங்க சொன்னாதான் புரியுது. ரொம்ப காலமா வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வீட்டினுடைய ஒரு சிறு பகுதி வேலையை ஒருத்தங்க செய்யறதே அவ்வளோ ரிலீஃபா இருக்கு.
என்னடா செய்யறது அப்படின்னு ரொம்ப கஷ்டம்.
நீங்க சொல்றது எல்லாமே சின்ன சின்ன உதவிகள் தான். அந்த உதவியே உங்களுக்கு இவ்வளவு பெரிய ரிலீஃபா இருக்குன்னா அதுக்கு முந்தின வாழ்க்கையை நான் யோசிச்சு பார்க்கறேன்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
உங்கள் மாமியார்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. ஆனா இதுல இன்னொரு சைடு இருக்கு. வேலைக்கு போறதுனாலே ஒரு குடைச்சல் கொடுப்பாங்க பாருங்க அப்படின்னு ஒரு குடைச்சல் இருக்கும்ல, அது என்ன குடைச்சல்?
என்னடா ட்ரெண்டே மாறுது. ஆமா, இந்த கேள்வி இப்ப எதுக்கு கேக்குற நீ?
தூங்கிட்டு இருப்பேன், இபி செக் பண்ண வந்துருவாங்க. அப்ப திடீர்னு ஃபோன் வரும், இந்த மாதிரி வருவாங்கம்மா பாத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது கொஞ்சம் இதா இருக்கும் சார்.
என்னல நடக்கீங்க?
ஏமா இது ஒரு பிரச்சனை நீ சொல்றது, நான் பிரச்சனை எப்படிமா எடுத்துக்கிறது?
சில நேரம் இதுக்காண்டில தூங்காம இருந்திருக்கேன் சார்.
ஆனா இவ்வளவு தியாகம் எப்படிமா பண்ண முடியும்?
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
ஏன்னா ஈபில இருந்து ஆள் வருவாங்கன்னு நான் தூங்காமலே காத்திருக்கிறது அப்படிங்கிறது இது பகல்ல தானே சொல்றீங்க? இது ஓ, இதுவே துயரமா இருக்கு.
பகல்ல தான் சார். டக்குன்னு ஏதாச்சும் பேசிடுவாங்க, இல்ல இந்த மாதிரி நேரத்தில் தூங்காதேன்னு ஒரு மாதிரி பேசிடுவாங்க. அது எனக்கு கொஞ்சம் சங்கட்டமா இருக்கும்.
நான் என்ன சொல்றேன், ஃபோன் சைலண்ட் போடாத, ஒரு எமர்ஜென்சி கூப்பிடும் போது ஃபோன் எடுக்கிற மாதிரி வச்சுக்கோ.
என்ன மிரட்டுறியா?
இவங்க அம்மா கூப்பிட்டுருப்பாங்க, இவங்க அப்பா கூப்பிட்டுருப்பாங்க, இவ ஃபோன் சைலண்ட் போட்டு தூங்கிடுவா.
என்னம்மா உங்களை கூப்பிடுறது பெரிய வேலையாலமா இருக்கு.
சைலண்ட்ல போடுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கும் சார். பாப்பா எழுந்திருச்சிரும் சார்.
எப்பா
சார், ஒரு நாள் ஸ்கூல்ல பெர்மிஷன் போட்டு போய் பார்த்துட்டு வந்தேன் சார். பார்த்தா தூங்கிட்டு இருந்தா.
ஆஹா, ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அதுக்கு வேற காரணமெல்லாம் இருந்திருக்கு சார்.
போன் வந்து உங்க வீட்டுக்காரரோட சண்டை கண்டை போட்டு எடுக்க கூடாது,
அந்த மாதிரி கூட இருக்கலாம் சார்.
நான் நினைச்சேன் நீங்க தான் உங்க அத்தையை டார்ச்சர் பண்றீங்கன்னு. ஒரு குடும்பமே உங்க அத்தையை டார்ச்சர் பண்ணுது. நீங்களும் உங்க வீட்டுக்காரர் சண்டை போட்டுப்பீங்களா? நீங்க போன் எடுக்க மாட்டீங்களா? அதுக்கு இவங்க ஸ்கூல்ல இருந்து வரணுமா?
ஆமா சார்.
ஆமாவா?
ஏம்மா இதெல்லாம் ஒரு பொண்ணாம்மா? என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?